இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன நான் சொல்ல வரேன்னா, ஒரு மீனவர் பொண்ணாக வந்துட்டு மீனவரை பற்றி நான் சொல்ல வரேன். என்னென்னா, இப்போ உங்கள் தெருவிலலாம் மீன் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்குறீங்கன்னா தயவு செஞ்சு பேரம் பேசாதீங்க. அவங்கக்கிட்ட அவங்க சுமையை இறக்க சொல்லி அதை வாங்காமே இது பண்ணாதீங்க. ஏன்னா அது எவ்வளோ ஒரு கஷ்டம் தெரியுமா? அவங்க தலையில் சுமக்கிற சுமையோட வெயிட் என்னென்னா 10 கிலோ. அது வந்து நம்ம கொஞ்ச நேரம் ஒரு தண்ணி தூக்கி இடுப்பில் வச்சு வர்றதுக்குள்ளே நமக்கு இரைப்பு வந்துடுது. ஸோ அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி மீன் வாங்கிட்டு உடனே அவங்கக்கிட்ட பணத்தை கொடுத்துருங்க. அவங்க அந்த மீனை விற்கிறதுக்கு எத்தனை கிலோமீட்டர் அலையிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரில. ஸோ நான் நிறைய இடத்துல நான் வண்டியில் ட்ராவல் பண்ணும்போது பார்க்குறேன். அதை அவங்கள இறக்க சொல்லிவிட்டு அந்த சுமையை மீண்டும் வேண்டான்னு சொல்லிட்டு தூக்க சொல்லும்போது அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படணும். ஸோ அவங்க நியாயத்தில் தான் கொடுப்பாங்க, நியாயமாக தான் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு என்ன சொல்கிறது, அவங்கள சில பேர் கொஞ்சம் ஈவ இரக்கம் இல்லாமையே நடந்துக்கிறாங்க. எப்படின்னா, அவங்க சுமையை இறக்க சொல்கிறாங்க. ஆனால் அவங்க இதே பக்கத்து வீட்டில் இருந்தாலும் அவங்க பக்கத்து வீட்டுக்காரவங்க கூப்பிட்டாங்களும் அவங்க மீண்டும் அந்த சுமையை தலையில் தூக்கி வச்சுட்டு மீண்டும் பக்கத்து வீடு அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு 10 மீட்டர் தான் டிஃப்ரெண்ட் இருக்கும்போது அங்கேயும் போய் அந்த சுமையை இறக்கணும். அதோட சுமையோட வெயிட்டை உங்களுக்கு ஒரு நாள் அவங்க மீன் தூக்கிட்டு வரும்போது அந்த வெயிட்டை நீங்கள் தூக்கி அவங்க தலையிலே வச்சு பாருங்களேன். அந்த தூக்கும் போதே உங்களுக்கு அதை தூக்க முடியாது. ஸோ மீனவர் பொண்ணாக இதை சொல்லணும்னு நான் நினச்சேன். அதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி அவங்கக்கிட்ட நீங்கள் மீன் வாங்கினா உடனே 100 ரூபாய்க்கு தான் வாங்க போகிறீங்க. தயவு செஞ்சு அந்த காசு உடனே கொடுத்து அனுப்பிடுங்க. எதுக்குன்னா அவங்க அதை விற்றுட்டு மீண்டும் அதை மீண்டும் வாங்குறதுக்கு அவங்க ஒரு டைம் அலையணும். 10 கிலோ மீனை தூக்கிட்டு அவங்க 10 கிலோமீட்டர் கூட நடப்பாங்க. அந்த மீன் விற்கிற முடியும் அது எப்போ விற்கிதோ அவங்க அத்தனை கிலோமீட்டர் நடந்து போய் அந்த மீனை விற்பாங்க. அதனால் தயவு செஞ்சு மீனவர் பொண்ணாக சொல்கிறேன், அவங்கக்கிட்ட வந்து அந்த மாதிரி நடந்துக்காதீங்க. இது விழிப்புணர்வாக நான் சொல்கிறேன், அவங்க படுற கஷ்டத்தை சொல்கிறேன். ஈஸியாக சொல்கிறோம், மீன் எடுத்துகிட்டு வராங்கன்னா அவங்க அந்த வெயிட்டை எப்படா அதை இறக்கி வைப்போன்னு கஷ்டப்படுவாங்க. எப்போ விற்கும், அதை எப்போ விற்கும்னு நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதை விற்கும்போது அந்த தலைவலி, அவங்க தூக்கிட்டு வர வெயிட் வந்துட்டு எதுவுமே தெரியாது. எவ்வளோ ஒரு வயசானவங்களாம் அவங்க தூக்கிட்டு வராங்க. ஸோ தயவு செஞ்சு அவங்கள்ட்ட நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் மட்டும் என்ன மீனுன்னு கேட்டுங்க. வாங்குற மாதிரி இருந்தால் மட்டும் மீனை இறக்க சொல்லுங்கள். அதுமாரி மீனை வாங்கிட்டு காசு கொடுக்காம அவங்கள அலைய விடாதீங்க. அவங்க அந்த 100 ரூபாய்க்காக, அந்த 200 ரூபாய்க்காக தான் அவங்க வந்துட்டு டெய்லியும் அந்த சுமையை தூக்கிட்டு அலையிறாங்க. தயவு செஞ்சு அது ஒரு விழிப்புணர்வாக உங்கள்கிட்ட அதை சொல்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி என்னோடய சேனலை வந்துட்டு comments கொடுங்க.
மீனவர் பொண்ணாக உங்ககிட்ட சொல்கிறத ஸோ எல்லாருமே அதை எடுத்துங்க, பாசிட்டிவாக எடுத்துகிட்டு அதை சொல்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அதை உண்மையான நீங்கள் யோசிச்சு பாருங்கள். மோஸ்ட்லி பொம்பளைங்க தான் வந்துட்டு கடலுக்கு போகிறது ஆம்பளைங்களாக இருந்தாலும் அதை தூக்கிட்டு வர்றது பொம்பளைங்க தான். அதை விற்றுட்டு போனால் தான் அவங்க வீட்டில் ஒரு வேளை சாப்பாடுங்கும்போது அது எவ்வளோ ஒரு கஷ்டம் அவங்க. ஏன்னா என்ன ஒரு டைம் தூக்க சொன்னாங்க, அது தூக்கி அவங்க தலையில் வைக்கவே முடியல, அவ்வளோ வெயிட். ஆனால் அதை தூக்கிட்டு அவங்க என்ன சொல்கிறது, கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் தூரம் நடந்து போகிறாங்க. சில இடத்துலலாம் இடையில வீடே இல்லை. அந்த இதெல்லாம் தாண்டி அந்த ஒரு 1/4 மணி நேரம் வீடு இருக்காது. அந்த வீடை தாண்டி அடுத்தது வயலில் வீடு வயலை தாண்டி வீடு இருக்கும்போது அந்த அந்த தெருவுக்கு போகணுன்னாலும் அவங்க நடந்து தான் போய் மீன் விற்கணும். ஸோ எல்லாம் ஒரு சந்தில், எல்லா சந்துலேயுமே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வண்டியோ காரோ போகும். ஆனால் எல்லா இடத்துலையும் அவங்க வந்து மீன் விற்பாங்க. ஸோ அது வந்து ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டும் அவங்க கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள தயவு செஞ்சு கஷ்டப்படுத்தாதீங்க. Thank you.